இன்றைக்கி ஒரு டேஸ்ட்டான ஒரு நல்ல ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு நண்டு கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நல்லா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு தக்காளியும் ஒரு பெரிய வெங்காயம் ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. 1 ஸ்பூன் குழம்புத்தூள் போட்டுக்கோங்க, அரை ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருங்க. அது கொதிச்சிட்ருக்கிற நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நண்டை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதோடைய பெரிய கால்லாம் எடுத்துக்கலாம். நல்லா அதில் ஒரு ஓடு இருக்கும், அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு உள்ளே தேவையில்லையா இல்லாத பார்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா நீட்டாக கழுவி எடுத்துகிட்டு வாங்க. இதில் வந்து நம்ம வந்து இந்த மசாலாலாம் போட்டு கொதிக்க விட்டுருக்கோம்ல, அதில் இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. இது நல்லா வெந்து வந்த பிறகு லாஸ்ட்டாக நம்ம வந்து கொஞ்சம் மல்லிச்செடி போட்டு நல்லா கிளறி விட்டோம்னா சூப்பரான ஒரு நண்டு கிரேவி ரெடி ஆயிரும். இதில் வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் இந்த வெங்காயத்தாள் போட்டிருக்கேன். இதெல்லாம் போடும்போது அதில் வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நண்டு கிரேவி ஈஸியாக செய்திடலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க பண்ணிக்கோங்க.